என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மனசு என்னைக்கு நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு நினைக்குதோ அது வரைக்கும் நம்ம தலை டைலாக் மாதிரி தான். இந்த உலகமே உங்கள் முன்னாடி வந்து நீங்கள் தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொல்லி சிரித்தாலும் நான் தோத்துட்டேன்னு நான் நம்புகிற வரைக்கும் நான் தோத்ததே என்னை தோக்கடிக்க யாராலையும் எவனாலையும் முடியாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. கடகலக்னத்துக்காரர்கள் இப்படி குணமுடையவர்கள். இவங்க தோத்துட்டேன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. இவர்கள் என்றுமே தோற்றது கிடையாது. காரணம் என்னவென்றால் இவர்கள் தோத்துட்டு தான் முதல்ல நினைச்சாதானே சார். தோல்வி என்பது ஜெயிப்பவர்கள், நான் ஜெயிச்சனா நீ ஜெயிச்சனாங்கிற எண்ணம் வரும்போது தான் தோல்விங்கிற எண்ணமே வருது. என்னை ஜெயிக்கும் அளவு நீங்கள் இன்னும் யாரும் வரவில்லை என்று நினைத்து நானே சும்மா விளையாட்டுக்கு ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். இனி 3 உலகங்களிலும் ஜெயிக்க யாருமே எனக்கு இல்லை என்று 20 கைகளையும் சும்மா வைத்துக் கொண்டிருப்பது எத்தேற்பட்ட கொடுமை. ராவணேஸ்வரன் அந்த 20 கைகளையும் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாது. நான் யானைகளோடு யுத்தம் செய்து கொண்டிருந்தேன். யார் கூட சண்டை போடுறதுன்னு தெரியாமல் ஏதாவது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி போர் அடிக்கிறதுன்னு விளாண்டுட்டு இருந்தேன். அப்படி இருக்கணும் அந்த கட்ஸு. அந்த கட்ஸு தான் அந்த கடகலக்னம். கடகலக்னம்னா கட்ஸு. இந்த கடகலக்னத்துக்காரங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஜென்ரலாகவே இந்த மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் உடலோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய புரிஞ்சுக்கணும். இந்த மனசுங்கிற ஒரு விஷயத்தோட இந்த உடம்புங்கிற ஒரு விஷயம் கனெக்டாகி இருக்கிறதுனால தான் நமக்கு தசாபுக்தி அந்தரம் ஒர்க் அவுட் ஆகுது. இது புரியாதவங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் ஒர்க் அவுட் ஆனால் கூட உங்களுக்கு புரியாது.